ஸோ பிக் பாஸ் லைவ்ல விஜய் விஷாலோட ஸ்ட்ராட்டஜி இதுதான் அப்படின்றது கிளியர் கட்டாக நமக்கு புரியுது. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் முத்துக்குமார் மற்றும் அருணுக்கு நடுவில் நடந்த ஆர்கியூமெண்ட் இருக்கு. ஐயோ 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 முடியலடா, எப்படா நிறுத்துவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். அதில் ஜாக்லின் சொன்ன மாதிரி தான் ரெண்டு பேரையும் ரூமில் போட்டு கதவு போட்டு மூடி விட்டுருங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல தோணுது. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து வணக்க மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்களே, எல்லாருமே லைக்கை போட்டுருங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் அதை லைக்கை போட்டுருங்க, ரெக்வஸ்ட்டாக சொல்லியாச்சு. ஓகே, ஃபர்ஸ்ட் இவர் இருக்கார்ல, விஷால் இருக்கார்ல, என்ன பேசினார் காலில்? ஒரு பக்கம் ராணுவ கூப்பிட்டு சத்யா கூப்பிட்டு, ஏ போராட்டம் பண்ணுங்கடா, டேய் போராட்டம் பண்ணு, என்ன பண்ணுகிற நீ? அவங்க 3 பேரை செலக்ட் பண்ணிட்டா அந்த மேனேஜர் அந்த டீமுக்காக ஒர்க் பண்றாங்க, மேனேஜ்மெண்ட்டுக்காக ஒர்க் பண்றாங்கன்னு இருக்கக்கூடாது. அவங்க சரியில்லைன்னு நீ உட்காந்துக்கிட்டு வேற இது மாத்தணும்னு ஒரு போராட்டம் பண்ணி ஒரு சுவாரஸ்யத்தை கிரியேட் பண்ணண்டா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, இன்ட்ரெஸ்டிங்கே இல்லை, போர் அடிக்குதுடா அப்படிங்கிற மாதிரி காலில் எல்லாத்தையும் பேசினார். எப்படி 2-3 வாட்டி ரிஜிஸ்டர் பண்ணார் காலில் இருந்து. ஸோ அங்கே ஒரு வாட்டி போயிட்டு சத்யா கிட்ட, இன்னொரு வாட்டி ராணுவ கிட்டன்ற மாதிரி தொடர்ந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் மோட் நடந்துகிட்டே இருந்தது. ஓகே, சரி, நானும் நினைச்சேன் சூப்பராக இருக்கு, ஐடியாலாம் வேற மாதிரி இருக்குன்னு நான் நினைச்சேன். புரியுதா? நான் என்ன நினைச்சேன்னா செம்மையா இருக்கு, இது எக்ஸிக்யூட் பண்ணா பயங்கரமா இருக்கும்னு நினைச்சிருந்தேன். சரி, எக்ஸிக்யூட் பண்ணுவார் போல. சரி, நானும் வெயிட் பண்ணிருக்கேன். போயிட்டு என்ன பண்றாரு தெரியுமா? அங்க என்ன தெரியுமா பேசுறாரு? அப்படியே ஒர்க்கர் சைடு போனவொடனே என்ன பேசுறாருன்னா, இப்போ இந்த கேம் நகரணும்னா அருண் போய் எதனா பண்ணாதான் நகரணும், அருண் பண்ணாம நம்ம இந்த கேம் எதுவுமே பண்ண முடியாது. அப்ப காலைல என்ன பேசுன நீ, இப்ப என்ன பேசுற புரியல எனக்கு. காலைல ஒரு உருட்டு இவங்களை ஏத்தி ஏத்துன்னு ஏத்தி விட்ட, இப்ப அருண் பண்ணாதான் கேமே இன்ட்ரெஸ்டிங்கா போவோம், சுவாரஸ்யமா பண்ணுவோம். அப்போ இங்க இருந்து நீங்க என்ன பண்ணுவீங்க? இங்க வந்து ஏதோ பெருசா பயங்கரமா பண்ணுவீங்க, பல விஷயங்கள்லாம் இது பண்ணுவீங்க, நீங்க வந்து பேசுனீங்களா? அப்புறம் அது என்ன சொன்னார், நான் போனா இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவேன், பயங்கரமா பண்ணுவேன்லாம் வாய் திறந்து பேசினாரு. இங்க வந்து அப்படியே டைரக்டா அருண் பண்ணாதான்ற மாதிரி திருப்பி விடுறாரு. ஸோ ஆக மொத்தத்தில் நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்க, அடுத்த ஒன்று ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு நீங்க சைலண்டா உட்காந்து கண்டென்ட் பண்றேன், ஃபன் பண்றேன்ற மாதிரி பேச்சு மட்டும் தான் இருக்கும்ல, வேற எதுவுமே இருக்காதுல்ல. இதுதான் எனக்கு தெரியுது மக்களே. இன்னொரு பக்கம் முத்துக்குமார் மற்றும் அருண் அந்த ஒரு டீம் டிஸ்கஷன் போயிட்டே இருந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேர் பேசுறதுல இருந்து ஃபர்ஸ்ட் தர்ஷிகா கைன்றாங்க, அதுக்கப்புறம் ஜாக்லின் கைன்றாங்க, ஒரு பக்கம் மஞ்சரி. அந்த டிஸ்கஷன்ல ஒவ்வொருத்தராக கைண்டு கைண்டு கடைசியில் ரெண்டே பேர் உட்காந்து பேசிட்டு இருக்கானுங்க, முத்துக்குமாரும் மற்றும் அருணும். இதுல அப்ப என்ன சொல்றாரு முத்துக்குமார் ஒரு கேள்வி, என்ன கேள்வினா, சார் நீங்க ரஞ்சித், இவர் சொல்றாரு ரஞ்சித் காலைல ஹெவியான ஒர்க்ல ஒரு 5-6 பேர் போய் குளிக்கும் போது ஒருத்தரால எப்படி பெடல் பண்ண முடியும், அவருக்கு வலிக்காதா, அதை மாத்தி விடணும் அப்படின்றது அருண் வைக்கிறாரு. சார் அவருக்கு வலிக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? பார்க்கும் போதே தெரியும் சார். பார்க்கும்போது தெரியறது கிடையாது, உண்மையான வலி அவருக்கு தான் தெரியும். அப்ப அவர் வாய் திறந்து பேசினாதான் நம்ம சொல்ல முடியுமே தவிர்த்து மற்றவங்க போய் பேசக்கூடாது. அவருக்கு வலிச்சதுன்னா அவர் தான் பேசணும், அவர் தான் சொல்லணும். அது வரையும் அவருடைய கொடுக்கப்பட்ட வேலையை அவர் பார்க்கணும். இதை பத்திலாம் நீங்க பேசாதீங்கன்ற மாதிரி நோஸ்கட்டு, நேரக்டா நோஸ்கட். ஏன்னா காலைல வந்து பிஹேவ் பண்ணாரு, இது எவ்வளவு பெரிய கஷ்டம், எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி அருண் பேசிட்டு இருந்தார்ல, அந்த இடத்துல பாயிண்ட் டு பாயிண்ட் கட் பண்ணி முடிச்சு விட்டாப்புல. பாயிண்ட் டு பாயிண்ட் பேசி அருண் இது முடிச்சு விட்டதுக்கு அப்புறம் என்னன்னா இந்த ஒரு டாபிக் எடுக்குது. அந்த டாப் 8 பாட்டம் 7 ஒரு செலெக்ஷன் நடந்துச்சு இல்லையா?
அதில் வந்து டாப் 8 இங்கே இந்த டாப் 8 இந்த ரூல்ஸ் படி தான் செலெக்ஷன் ஆயிருக்கு. ஸோ இங்கே இருக்கவங்களாம் கொஞ்சம் திறமையானவர்கள் அப்படின்ற மாதிரி முத்து இங்கே இருக்கவங்க அப்படின்றதான் பேசினார். உடனே அப்போ வெளியே இருக்கவங்களாம் திறமை இல்லாதவங்களா, வெளியே இருக்கவங்களாம் அப்படிப்பட்டவங்களா, அப்போ ஒன்றுமே பண்ணாதவங்களான்ற மாதிரி அந்த ஒரு ஆங்கிள் அருணை பொறுத்தவரையும் எதனா ஒரு வார்த்தை கிடைச்சா அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி எடுத்துட்டு போவார்ல. இங்க இருக்கிறவங்கள பத்தி தான் முத்து என்ன பண்ணிருக்காரு, மேனேஜரை பத்தி பேசுறாரு. இவர் என்ன பண்றாரு, டேரக்டா வெளியே இருக்கவங்களா இப்ப நீங்க இதுவா பேசுறீங்களான்ற மாதிரி டிபேட் அப்படியே வளர்த்துக்கிட்டு போறார். ஓகே, இப்படி வளர்த்துட்டு போற டைம்ல தான் அவங்க ரெண்டு பேர் வளர்க்குது அப்படியே கிச்சனுக்கு போதும் அந்த டிபேட். கிச்சனுக்கு போகும்போது மஞ்சரியும் இவங்கெல்லாம் பேசுறாங்க, கேள்வி கேட்கறாங்க மாத்தி மாத்தி, என்ன சொல்ல வந்தீங்க எது சொல்ல வந்தீங்கன்னு கேள்வி கேட்கும்போது உடனே அருண் அப்படியே மூவி டைலாக் எடுக்கிற மாதிரி, பாத்தீங்களா நீங்கெல்லாம் வந்து கோழர்கள், கோழத்தனமானவர்கள், நீங்களாம் எப்படி, நீங்களாம் கோழர்கள், கோழத்தனமானவர்கள். இங்க பாத்தீங்களா 1 2 3 4 5 5 பேர் எதிர்த்து நான் பேசுறேன், புரியுதா? நான் பேசிட்டு இருக்கேன், சிங்கிளா பேசிட்டு இருக்கேன், நீங்க 5 பேர் ஐநா கூட்டம் மாதிரி அவர் மீன் பண்றது, நான் தனியாளா நின்று அடிக்கிறேன்டா, நீங்களாம் என்ன கூட்டமா சேர்ந்து அடிக்கிறீங்கன்ற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்றாரு. ஏய் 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 இது அது இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நல்லா நீங்க சீசன் 7 ரீவைண்ட் பண்ணி பாருங்க மக்களே, அவர் என்ன இமேஜை கிரியேட் பண்றாருன்னு நீங்க பார்க்கணும். சீசன் 7ஓட இமேஜை ரீக்ரியேஷன் பண்றாராம், ரீக்ரியேஷன். ஓகே, அப்படி இப்படி ஒவ்வொருத்தரை பார்த்து இப்படி கை நீட்டி பேசுறது இதெல்லாம் பண்றதெல்லாம் பார்க்கும்போது சார் அந்த பில்டப்புக்கு நீங்க சரிப்படி வர மாட்டீங்க, அது வேறு இது வேறு, ஓகே புரிஞ்சுக்குங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு பாயிண்ட்டுக்கு ஜாக்லின் வந்து என்ன சொல்லிட்டேன், கோழர்கள், ஆமாப்பா உங்க கூட பேசுறதுக்கு நான் கோழனாவே இருந்துட்டு போயிடுறேன், இது எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி ஜாக்லின் அந்த இடத்துல போய் கமெண்ட் பஸ் பண்ணி, ஏய் நிறுத்துங்கடா டேய் முடியலடா, ரெண்டு பேரும் தனியா ரூம்ல போட்டு அடைச்சி சாத்தி விட்டுருங்க பிக் பாஸ், இவனுங்க கிட்ட வாயை திறந்து கூட பேச முடியாது, சும்மா கடுப்பேத்திட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ஸோ இதுல டாப் 8 செலக்ட் பண்ணவங்க எல்லாருமே வந்து நல்லவர் கிடையாது, கோமாளிகள் அப்படின்ற மாதிரி அடுத்து என்ன சொல்றாரு, இன்னொரு டைலாக் கோமாளின்ற டைலாக போடுறாரு தூக்கி. உடனே கோமாளிகள் இந்த மாதிரி டைலாக் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ஜாக்லின் டென்ஷன் ஆயிட்டாங்க. அருண் இந்த மாதிரி கோமாளி கோழர்கள் இந்த மாதிரி டைலாக்லாம் பயன்படுத்தாதீங்க, அடுத்தவங்களை ப்ரொவோக் பண்ணி அடுத்தவங்களை இந்த மாதிரி பண்ற டைலாக்லாம் இங்கே தேவை கிடையாது, ஓகே இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரி ரியாக்ட் பண்றாங்க, முத்துக்குமார் ரியாக்ட் பண்றாங்க, எல்லாருமே ரியாக்ட் பண்றாங்க. அப்போ நாங்கள் டாப் 8 பற்றி நாங்கள் எதுவுமே சொல்லலை, நீங்கள் ஏன் அப்படி பேசுறீங்கன்னும் போது முத்து சொன்னார், முத்து சொன்னார், முத்து கேளுங்கன்றாங்க. ஸோ அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் டாப் 8 நீங்கள் தான் டிசைட் பண்ணலாம், மக்கள் தான் தீர்மானிப்பாங்க, கரெக்ட் தான்ப்பா, நாங்களும் இல்லைன்னு சொல்ல, ஆனால் நீ வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி ஒரு ரேஞ்சுக்கு எடுத்துட்டு போறாரு, அதுதான் தப்பா இருக்குன்னு நான் பார்க்குறேன். முத்து எழுந்து டெஃபினேஷன் கொடுக்குறாரு, எப்பா ரூல் புக்கை எடுத்து படியா, அந்த ரூல் புக்கை எடுத்து படி, அந்த ரூல் புக்கை ஃபர்ஸ்ட் 2 லைன் எடுத்து படி, படிச்சாவே உனக்கு ரீசன் தெரியும், எடுத்து படியா அப்படின்னும் போது அவர் எடுத்து ஒரு சென்டென்ஸை பிடிச்சிப்பார். அருணை பொறுத்தவரையும் அதை முழுசா பிடிக்காம அவருக்கு தேவையான ஒரு சென்டென்ஸை எடுத்து படிச்சு அதை அப்படியே இது பண்ணும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எப்பா விட்டு தொலைங்கடான்ற மாதிரி அந்த இஷ்யூ ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஒரு பக்கம் போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. யாரு? ஜாக்லின். ஜாக்லின் வந்து அருண் அப்படியே உடைக்கிறாங்க. ஓகே, இது பாரு, நானே தீபக் அண்ணன் கிட்ட சொல்றாங்க, தீபக் மஞ்சரி கிட்டையும், அருணுக்கு ஒருத்தனை பிடிச்சிருச்சுன்னு வச்சுங்க, அவன் தப்பே பண்ணாலும் அவன் பக்கத்துல நின்று அவன் பண்ற தப்புக்கெல்லாம் அவனுக்கு தெரியவே தெரியாதுங்க. ஒருவேளை அருணுக்கு உன்னை பிடிக்கல எதிரியா பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்க நல்லதே பண்ணாலும் அவன் கண்ணுக்கு தப்பு தான். எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு செய்வான், அந்த அளவுக்கு இறங்கி செய்வான் அப்படின்ற பல விஷயங்கள் நண்ணுவான் அப்படின்றதையும் சொல்றாங்க. இன்னொரு விஷயமும் பேசியிருக்காருங்க அருண்.
நான் வீக்கெண்ட்ல எனக்கு என்னங்க பயம், வச்சு செய்வேனாலாம் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. விஜய் சேதுபதியை உரைச்சது நான் முறைச்சது நான் வேணுத்துக்கிட்டே தான் முறைச்சேன் அப்படின்ற மாதிரி உண்மைகளையும் ஜாக்லின் உடைச்சிருக்காங்க. புரியுதா? விஜய் வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதியை முறைச்சாருன்னு நம்ம பார்த்தோம்ல, நான் முறைப்பேன், தைரியமா போய் நிற்பேன், யார் கேள்வி கேட்பா, எனக்கெல்லாம் பயம் கிடையாதுன்ற மாதிரி வேற மாதிரி விஷயங்கள்லாம் பேசுற, சாட்டர்டே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் திமிருத்தனமும் அருண் கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுன்றது நமக்கு தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. இதுக்கெல்லாம் ஒரு எண்டே இல்லையா ஐயா அப்படின்றதான் எனக்கு தோணுது. கண்டிப்பாக அவர் திருந்த மாட்டார், அவர் ஏதோ பண்ணணுன்ற மாதிரி பண்றாரு, அது எல்லாமே சென்சிபிளா இல்லைன்றதான் எனக்கு தோணுது மக்களே. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் தீபக் நேற்று போய் சாரி கேட்டதை நினச்சி அழுத நினச்சிலாம் ஃபீல் பண்ணுறாரு. எப்பா சார் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நேற்று நீங்கள் என்ன சாரி கேட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், வெளியே தப்பாக ப்ரொஜெக்ட் ஆயிரும் தப்பாக ஆயிரும்ன்றதுக்காக அவங்க கூடயே சென்டிமெண்ட்டை போட்டு இது பண்ணிருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் மற்ற யாருக்கிட்டையுமே சாரி கேட்கல, இவர்கிட்ட மட்டும் அழுந்து சாரி கேட்கணும்னா அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இம்பாக்டாக மாறி இருக்கு. நேற்று நீங்கள் ஒன்று பண்ணீங்களே அதை விட அல்டிமேட்டாக இருந்துச்சு சார். இது ஒரு பக்கம். இப்போ என்ன பண்றாரு அருண், போயிட்டு அந்த இங்கே வந்து என்னால தான் பல மாற்றங்கள் நடந்திருக்கு, என்னால தான் இப்போ வந்து மேனேஜர்ஸ்லாம் ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு பில்டப் வெளியே பண்றாரு. ஆல்ரெடி போட்ட ரூல்ஸ் தான், அந்த போட்ட ரூல்ஸை இவர் எடுத்துட்டு போய் கன்வே பண்றதெல்லாம் எப்படி இருக்குன்னா, நான் தான் பண்ணியிருக்கேன், நான் தான் மாஸ் பண்ணியிருக்கேன், நான் தான் கெத்தா பண்ணியிருக்கேன்ற மாதிரி பில்டப் ஓவரா இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இவர் பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க எப்படி பண்ணா, நான் காலைல சீக்கிரமா குளிச்சிடணும், பசர் அடித்தோன்னே காலைல வேக்கப் சாங் போட்டோன்னே ட்ரெஸ் எல்லாம் மாற்றி, இதைத்தான் முத்து சொன்னான், அதை எடுத்துன்னு வந்து இங்கே அப்படியே சொல்றாரு. அதே மாதிரி ஒருத்தர் ஒரு டைம்ல தான் பாத்ரூம் போகணும், இந்த மாதிரிலாம் போகணும். அதே மாதிரி வலிச்சுதுன்னா அந்த கால் வலிச்சுன்னா அந்த நபர் வந்து சொல்லணும், மற்ற நபர்லாம் வந்து சொல்லக்கூடாது, புரியுதா? அதெல்லாம் நீங்க தெளிவாக பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. இதைத்தாண்டா அவனுங்க சொன்னானுங்க, புரியல, இதைத்தான் அவனுங்க ரூல்ஸை போட்டு வச்சிருக்கானுங்க, அதை எடுத்துட்டு வந்து நீ வந்து மேனேஜர் இவங்க கிட்ட கன்வே பண்ணி நான் என்னை செலக்ட் பண்ணீங்களே, நான் நல்லது பண்றேன், நல்லவனா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ற மாதிரி தோணுது. எனக்கு தெரியல, பார்ப்போம். அருண் இதுக்கப்புறம் எதனா ஒரு நல்ல மூவ் நல்ல டிசிஷன் எடுத்தா வந்து பாராட்டலாம். இப்போதைக்கு இருக்கிற டிசிஷன் எல்லாமே மேனேஜ்மெண்ட் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க டிசிஷன் தான் வந்து கன்வே பண்றாரு நான் பார்க்குறேன். எந்த ஒரு புரிதலுமே இல்லாம ஒட்டுமொத்த டீமே அவர் எதிர்க்கணும், அவர் அட்டாக் பண்ணணுன்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணோம், அவனுக்கு அவரை கண்டுக்காம விட்டாவே ஒரு பாயிண்டே இல்லைங்க, பேஸ்லெஸ்ஸாக போயிடுவாருங்க. அதை பண்ணவே மாட்டேங்கிறாங்கன்றதான் வருத்தமா இருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.